வணக்கம் அன்பு பக்தர்களே, இன்று நாம் பேசப் போகிறோம் முருகன் சிவன் கோவில்களின் அதிமுக்கியத்துவம், வரலாறு, சிறப்பு மற்றும் பக்தர்களுக்கான பலன்கள் பற்றி.
இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். இறுதியில் உங்களுக்கு ஆன்மீக நிறைவு கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லலாம்.
முருகன் சிவன் தொடர்பு. சிவபெருமான்தான் முருகனின் தந்தை. முருகன் சிவபெருமானின் ஞான சோதனையில் ஓம் எனும் பிரம்மத்தின் அர்த்தத்தை விளக்கியவர்.
அதனால்தான் முருகன் சிவபெருமான் வழிபடும் கோவில்களில் இணைந்து சன்னதி பெறுகிறார். ஒரே இடத்தில் தந்தையையும் மகனையும் வழிபட்டால் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது.
வரலாறு. ஆகமங்களும் புராணங்களும் கூறும் வரலாறு. முருகனும் சிவபெருமானும் சேர்ந்து அசுரர்களை அழித்து உலகத்தை காப்பாற்றினர்.
திருவண்ணாமலை, பழனி, திருத்தணி, காஞ்சிபுரம், கதிர்காமம் போன்ற கோவில்களில் முருகன் சிவன் சம்பந்தப்பட்ட வரலாறுகள் நிறைய உள்ளன. சிறப்பு. முருகன் சிவன் கோவில்களின் சிறப்பு என்னவென்றால், சிவன் சன்னதியில் அன்னதானம் நடைபெறும். முருகன் சன்னதியில் வெற்றிக்கான பூஜைகள் நடைபெறும்.
பிரதோஷம், கிருத்திகை, சஷ்டி, பங்குனி உத்தரம் போன்ற நாட்களில் மிகுந்த சிறப்பு வழிபாடுகள் நடக்கின்றன.
முருகன் சிவன் கோவிலில் வழிபடுபவர்களுக்கு கிடைக்கும் பலன்கள்: குடும்ப ஒற்றுமை, கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம்.
அதோடு ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் ஆகிய அனைத்தும் வளமாகும். பாவங்கள் நீங்கி வாழ்க்கையில் ஒளி பிறக்கும்.
முருகன் சிவன் கோவில்கள் ஆன்மீகத்தின் மையம். இங்கு தரிசனம் செய்தால் தந்தையும் மகனும் அருள் புரிவார்கள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், ஸ்கை மூன் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.